Thaiveedu, February 2025. விண்வெளி ஆய்வுகளில் புதிய பரிமாணம் காணும் இயந்திர மனிதர்கள். எழுதியவர் சுப்பிரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். பிரபஞ்சம் தொடர்பான மனிதரின் தேடல் வேட்கை நாளுக்கு நாள் காட்டுத்தீயைப் போன்று கட்டுக்கடங்கா வேகத்தில் பரவி வியாபித்து விஸ்வரூபம் எடுத்துள்ளது என்பதில் ஐயமில்லை. அந்த வகையில் பிரபஞ்சத்தின் கோடான கோடி ரகசியங்களை தேடிக் கண்டுபிடித்து உலகுக்கு உரக்கச் சொல்லும் விஞ்ஞான தொழில்நுட்ப ஆய்வுகளுக்கு செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய மனித வடிவிலான ரோபோக்களின் வகிபாகமானது இன்றியமையா அங்கமாக மாற்றமடைந்துள்ளது. மனித விண்வெளி வீரர்கள் நிலவில் கால் பதித்த காலம் கடந்து சூரியனுக்கு அருகே சென்று ஆய்வு செய்து திரும்பும் இயந்திர மனிதர்களின் காலம் உதயமாகியுள்ளது. விண்வெளியில் ஆய்வுகளுக்கு மனிதர்களை அனுப்பி வைக்கும் காலம் மருவத் தொடங்கி இயந்திரங்கள் அந்த இடத்தை நிரப்பும் புது யுகம் பற்றிய ஊடாடலாக இந்த பத்தி அமைந்துள்ளது. கடந்த நத்தார் பண்டிகை காலப்பகுதியில் ஒரு தானியங்கி விண்கலம் ஒன்று சூரியனை நெருங்கி ஆய்வு நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுத்திருந்தது. இதற்கு முன்னர் மனிதரால் உருவாக்கப்பட்ட எந்த சாதனங்களையும் விட நெருக்கமாக வளிமண்டலத்தின் வழியாகச் சென்று நாசாவின் பார்க்கர் சோலார் புரோப் சூரியனை பற்றி மேலும் கண்டறியும் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. விண்வெளியின் வானிலை எவ்வாறு இந்த பூமியில் தாக்கம் செலுத்துகின்றது என்பது உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த ஆய்வு மனிதகுல வரலாற்றில் ஒரு சரித்திர மைல்கல்லாகவே நோக்கப்பட வேண்டும். இது ஒரு விசேட தருணமாகும். குறிப்பாக இந்த ஆய்வு நடவடிக்கையானது மனிதரின் நேரடியான பங்கேற்பு இன்றி நடைபெறும் ஆய்வு என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாகும். ஏற்கனவே திட்டமிட்டபடி தானியங்கி அடிப்படையில் பூமியுடன் தொடர்பு இன்றி இந்த விண்வெளி ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது. கடந்த 6 தசாப்தங்களாகவே சூரிய குடும்பத்தின் பல்வேறு இடங்களுக்கு தானியங்கி இயந்திர விண்வெளி ஆய்வுக் கலங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக மனிதரால் நெருங்க முடியாத இடங்களுக்கு இந்த விண்கலங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. பார்க்கர் விண்கலம் சூரியனுக்கு அருகாமையில் ஆய்வில் ஈடுபட்ட போது அது சுமார் 1000 பாகை செல்சியஸ் அளவிலான வெப்பநிலையை எதிர்கொள்ள நேரிட்டது. அதி உயர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப மேம்படுத்தல்களை கொண்ட இந்த தானியங்கி விண்கலங்களின் எழுச்சியானது எதிர்கால விண்வெளி ஆய்வுகளில் மனிதர்களின் வகைப்பாகம் குறித்த பல்வேறு கேள்விகளை எழுப்புகின்றது என்பது மறுக்கப்பட முடியாததாகும். எதிர்வரும் காலங்களில் விண்வெளி குறித்த ஆய்வு நடவடிக்கைகளுக்கு மனித விண்வெளி வீரர்கள் தேவைப்படுவார்களா என்று சில விஞ்ஞானிகள் கேள்வி எழுப்புகின்றனர். ரோபோக்கள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. மேலும் மனிதர்களை அனுப்புவதற்கான தேவைப்பாடு தொடர்ச்சியாக குறைவடைந்து செல்கின்றது என்று குறிப்பிடும் பிரபல வானியலாளர் மார்டின் ரீஸ் பிரபு, மக்களின் வரிப்பணத்தை பயன்படுத்தி மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி வைக்க வேண்டுமென தாம் கருதவில்லை எனவும், விண்வெளி ஆய்வுகளுக்கு செல்லும் விண்வெளி ஆய்வாளர்களுக்கு ஏற்படும் அபாயங்கள் குறித்தும் சுட்டிக்காட்டுகின்றார்.
மேலும் மனிதர்கள் விண்வெளிக்கு செல்வதானது சாகச பயணங்களாக இருக்க வேண்டும் எனவும், பணம் படைத்தவர்களுக்கு அது ஒரு சாகச அனுபவமாக அமையக்கூடும் எனவும், அதற்காக அவர்கள் சொந்த பணத்தை செலவிட்டு இந்த விண்வெளி பயணங்களின் சாகச அனுபவங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அவர் கருதுகின்றார். மிகவும் பாரதூரமான விண்வெளி ஆய்வு நடவடிக்கைகளுக்கு ரோபோ தொழில்நுட்பத்தை அதிகம் விரும்புவதாக லண்டன் பல்கலைக்கழக கல்லூரியின் இயற்பியலாளர் ஆண்ட்ரூ கோட்ஸ் ஒப்புக்கொள்கின்றார் என்று குறிப்பிடும் அவர், ரோபோக்கள் அதிக தூரம் சென்று மேலும் பல ஆய்வுகளை மேற்கொள்வதாகவும், அவை மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி வைப்பதை விடவும் செலவு குறைந்தவை எனவும், செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தினால் முன்னொரு போதும் இல்லாத அளவுக்கு ரோபோக்கள் மதி நுட்பத்துடன் செயற்பட்டு வருவதாகவும், இவை நாளுக்கு நாள் மேம்படுத்தப்பட்டு வருவதாகவும் கருத்துரைக்கின்றார். எது எவ்வாறு இருப்பினும் வளர்ந்து வரும் இளம் விண்வெளி வீரர்களுக்கு இந்த ரோபோக்கள் எவ்வாறு சவால் மிக்கதாக மாறக்கூடும் என்று கேள்வி எழுகிறது. மனிதர்களால் செய்யக்கூடிய சில விடயங்களை ரோபோக்களினால் செய்ய முடியாது. ரோபோக்கள் எவ்வளவு அதிநவீன மேம்படுத்தல்களை கொண்டமைந்தாலும் சில கர்மங்களை செய்ய முடியாது என்பது ஆய்வாளர்களின் கருத்தாகும். மனிதகுலம் எதிர் ரோபோக்கள். ரோபோட்டிக் விண்கலம் ஞாயிற்று தொகுதியில் காணப்படும் ஒவ்வொரு கிரகத்தையும் பல சிறு கோள்கள் மற்றும் வால்மீன்களையும் பார்வையிட்டுள்ளது. ஆனால் பூமியின் சுற்றுப்பாதை மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு இடங்களுக்கு மட்டுமே மனித விண்வெளி வீரர்கள் சென்றுள்ளனர். 1961 அப்போதைய சோவியத் யூனியனைச் சேர்ந்த விமானியும் விண்வெளி வீரருமான யூரி ககாரின் பூமிக்கு வெளியே விண்வெளி பயணம் மேற்கொண்ட முதல் விண்வெளி வீரராக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். அன்று முதல் இதுவரையில் சுமார் 700 பேர் மொத்தமாக விண்வெளி பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். அவற்றில் பெரும்பாலானவர்கள் சுற்றுப்பாதையில் அல்லது துணை சுற்றுப்பாதைகளில் பயணம் செய்துள்ளனர். விண்வெளிக்கு மனிதர்கள் பயணம் செய்வதற்கான பிரதான ஏதுக்களில் ஒன்றாக பெருமிதம் காணப்படுகிறது. தங்கள் அரசியல் அமைப்பு சிறந்தது, தங்கள் மக்கள் புத்திசாலிகள் என்பதை வெளிக்காட்டுவதற்கு விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பி வைப்பது ஒரு சிறந்த வழியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது என்று டெக்சாஸின் ரைஸ் பல்கலைக்கழகத்தின் உயிரியலாளரும் செவ்வாய் கிரகத்தில் நகரம் என்ற நூலின் இணை ஆசிரியருமான டாக்டர் கெலி வீனஸ்மித் தெரிவிக்கின்றார். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பி வைத்த நாடு என்ற கௌரவத்தையும் மனிதர்களுக்கான உள்ளார்ந்த ஆசையையும் அடிப்படையாக கொண்டு விண்வெளி ஆய்வுகளில் மனிதர்களின் பங்களிப்பு காணப்படுகிறது. மறுபுறத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்திலும் அதிநவீன விஞ்ஞான ஆய்வுகளுக்காகவும் மனிதர்கள் பூமியின் சுற்றுப்பாதையில் ஆய்வு நடத்தி வருகின்றனர். மனிதர்கள் வசிக்க முடியாத அல்லது மனிதர்களால் செல்ல முடியாத இடங்களுக்கு பயணிக்கும் திறனுடன் வளிமண்டலங்கள் மற்றும் மேற்பரப்புகளை ஆய்வு செய்யவும் ரோபோக்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும். மனிதர்கள் பல்துறை திறன் கொண்டவர்கள் என்பதுடன் சில சந்தர்ப்பங்களில் ரோபோக்களை விடவும் விரைவாக சில விடயங்களை செய்யக்கூடிய வல்லமையும் மனிதர்களுக்கு உண்டு. ஆனால் விண்வெளியில் உயிர் வாழ்வது மிகவும் சவால் மிக்கது என்பதுடன் அதிக செலவினை ஏற்படுத்தக்கூடியது என்று கலாநிதி வீனஸ்மித் கூறுகின்றார்.
2024ஆம் ஆண்டு புக்கர் பரிசு பெற்ற தனது நாவலான ஓபிட்டரில் எழுத்தாளர் சமந்தா ஹாவி இதை பாடல் வரிகளாக வெளிப்படுத்தியுள்ளார். ஒரு ரோபோவுக்கு நீரேற்றம், ஊட்டச்சத்துக்கள், வெளியேற்றம், தூக்கம் தேவையில்லை. அது எதையும் விரும்பி கேட்காது என்பதே அப்பாடல் வரியாகும். ஆனால் ரோபோக்களிடம் குறைபாடுகள் உண்டு என்பதை மறுத்துவிட முடியாது. பல ரோபோக்கள் மெதுவான ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டளைகளை மட்டும் செயற்படுத்தக்கூடியவை. உதாரணமாக செவ்வாய் கிரகத்தில் ரோவர்கள் மணிக்கு 0.1 மைல் வேகத்திலேயே நகரக்கூடியவை. சதுரங்கத்தில் செயற்கை நுண்ணறிவை கொண்டு ஆரம்ப நிலை மனித பயிலுனர்களை இயந்திரங்களினால் வெல்ல முடியும். ஆனால் சுற்றுச்சூழலை ஆராய்வதில் ரோபோக்களினால் மனிதர்களுக்கு ஈடு கொடுக்க முடியுமா என்று உறுதிபட கூற முடியாது. இருந்தாலும் செயற்கை நுண்ணறிவு படிமுறை தீர்வுகளை கொண்டு ரோபோக்களை மிகவும் திறமையாக செயற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை வெளியிட்டுள்ளார் லண்டன் பல்கலைக்கழகத்தில் கோள்கள் தொடர்பான ஆய்வில் ஈடுபடும் விஞ்ஞானி கலாநிதி இயன் குரோஃபோர்ட். செயற்கை நுண்ணறிவு உதவிகள் மற்றும் மனித உருவ ரோபோக்கள். விண்வெளி பயணங்களின் போது விண்வெளி வீரர்களை சில பணிகளில் இருந்து விடுவிப்பதன் மூலம் விண்வெளி பயணங்களையும் ஆய்வுகளையும் மேலும் காத்திரமானதாக நிறைவு செய்வதில் தொழில்நுட்பம் ஒரு முக்கிய பங்கினை வகிக்க முடியும். கலிபோர்னியாவில் உள்ள நாசாவின் ஜெட் ப்ரொபல்ஷன் ஆய்வுக்கூடத்தில் முன்னர் பணியாற்றிய அமெரிக்க கணனி மற்றும் கோள் விஞ்ஞானி டாக்டர் கிரி வாக்ஸ்டாஃப் இந்த விடயத்தை பின்வருமாறு விளக்குகின்றார். கடினமான பணிகளை தானியமயமாக்குவதற்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும். ஒரு கிரகத்தின் மேற்பரப்பில் மனிதர்கள் சோர்வடைகிறார்கள் மற்றும் கவனத்தை இழக்கிறார்கள். ஆனால் இயந்திரங்கள் அவ்வாறு செயற்படுவதில்லை. மனித மொழியை புரிந்து கொண்டு உருவாக்கக்கூடிய பெரிய மொழி மாதிரிகள் போன்ற அமைப்புகளை இயக்குவதற்கு அதிக அளவு சக்தி தேவைப்படும் என்பதே இந்த தொழில்நுட்பத்தின் மிகப்பெரிய சவாலாக காணப்படுகிறது. இந்த பெரிய மொழி மாதிரிகள் மனித மொழியை புரிந்து கொள்ளக்கூடிய பரந்த அளவிலான உரை தரவுகளை செயற்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவை. செவ்வாய் கிரக ரோவரில் பெரிய மொழி மாதிரிகளை இயக்கக்கூடிய அளவுக்கு இன்னமும் தொழில்நுட்பம் வளர்ச்சி பெறவில்லை என்று குறிப்பிடும் டாக்டர் வாக்ஸ்டாஃப், ரோவர்களில் காணப்படும் செயலிகள் நாம் பயன்படுத்தும் திறன் பேசிகளுடன் ஒப்பீடு செய்யும் போது 10ல் 1 பங்கு வேகம் என்ற குறைந்த வேகத்தில் இயங்குகின்றன. அதாவது LLM இயக்குவதற்கான தீவிர கட்டளைகளை அல்லது கோரிக்கைகளை ரோபோக்களினால் சமாளிக்க முடியவில்லை என்றும் கருத்துரைக்கின்றார். ரோபோ கைகள் மற்றும் கை கால்கள் கொண்ட சிக்கலான மனித உருவ இயந்திரங்கள். விண்வெளியில் அடிப்படை பணிகள் மற்றும் செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடிய தொழில்நுட்பத்தின் மற்றொரு வடிவமாகும். குறிப்பாக அவை மனிதர்களின் உடற்திறன்களை மிகவும் நெருக்கமாக பிரதிபலிக்கின்றன.
நாசாவின் வால்கேரி ரோபோ ஜான்சன் விண்வெளி மையத்தினால் 2013 ரோபோட்டிக்ஸ் சவால் சோதனையில் போட்டியிட உருவாக்கப்பட்டது. இது 300 பவுண்ட் எடையும் 6 அடி 2 அங்குலம் உயரத்தையும் கொண்டமைந்தது. இது ஸ்டார் வார்ஸ் திரைப்படத்தில் காண்பிக்கப்படும் ஸ்டோம் ட்ரூப்பர் ரோபோ அளவுக்கு மேம்படுத்தப்பட்டதல்ல. ஆனால் மனிதருக்கு அப்பாற்பட்ட திறன்களை கொண்ட மனிதரை போன்று செயற்படும் இயந்திரங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது என்பதனையே இது வெளிப்படுத்துகிறது. ஆனாலும் இந்த ரோபோ உருவாக்கப்படுவதற்கு முன்னர் விண்வெளியில் பயன்படுத்துவதற்காக நாசாவின் ரோபோனோட் என்ற மனித உருவத்தை ஒத்த ரோபோ உருவாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அந்த ரோபோவின் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட கைகள் விண்வெளி வீரர்கள் பயன்படுத்தும் அதே கருவிகளை பயன்படுத்துவதோடு பிற ரோபோக்களை விட மிகவும் சவாலான பொருட்களை பிடிப்பது அல்லது சுவிட்ச்களை இயக்குவது போன்ற சிக்கலான நுட்பமான பணிகளை செய்யக்கூடியதாக உள்ளமை சிறப்பானதாகும். ரோபோனோட்டின் பிற்கால மாதிரியானது 2011 டிஸ்கவரி என்ற விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு பறக்கவிடப்பட்டது. அங்கு அது பராமரிப்பு மற்றும் பொருத்தும் பணிகளுக்கு உதவியது. டெக்சாஸில் உள்ள நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் உள்ள திறமையான ரோபோட்டிக்ஸ் குழுவின் தலைவர் டாக்டர் ஷான் அசீமி, நாம் ஒரு பாகத்தை மாற்ற வேண்டும் அல்லது சோலார் பேனலை சுத்தம் செய்ய வேண்டுமென்றால் அதை ரோபோ மூலம் செய்யலாம். மனிதர்கள் இல்லாதபோது அவர்களின் வாழ்விடங்களை பாதுகாப்பதற்கான ஒரு வழியாக ரோபோக்களை நாங்கள் பார்க்கிறோம் என்று குறிப்பிடும் அவர், ரோபோக்கள் மனித ஆய்வாளர்களை மாற்றுவதற்கல்ல, ஆனால் அவர்களுடன் இணைந்து செயற்படுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று வாதிடுகின்றார். சில ரோபோக்கள் ஏற்கனவே மனிதர்கள் இல்லாத பிற கிரகங்களில் வேலை செய்கின்றன. சில சமயங்களில் தாங்களாகவே முடிவெடுக்கின்றன. உதாரணமாக நாசாவின் கியூரியாசிட்டி ரோவர் செவ்வாய் கிரகத்தில் கேல் கிரேட்டர் என்ற பகுதியை ஆராய்ந்து அதன் சில அறிவியலை மனித உள்ளீடு இல்லாமல் தன்னாட்சி முறையில் மேற்கொள்கிறது. ஒரு காட்சியின் படங்களை எடுக்க நீங்கள் ரோவரை இயக்கலாம். பணிக்கான அறிவியல் முன்னுரிமைகளுக்கு பொருந்தக்கூடிய பாறைகளை தேடலாம். பின்னர் ஏதாவது இலக்கில் அதன் லேசர் கதிர்களை தானியங்கி முறையில் பாய்ச்சலாம் எனவும், ஒரு குறிப்பிட்ட பாறையின் உள்ளடக்கங்களை பெற்று பூமியில் மனிதர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் தருணத்தில் அவற்றை அனுப்பக்கூடிய ஆற்றலை கொண்டவை என்றும் டாக்டர் வாக்ஸ்டாஃப் குறிப்பிடுகின்றார். எனினும் கியூரியாசிட்டி போன்ற விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்படும் ரோவர்களின் திறன்கள் அவற்றின் மெதுவான வேகத்தால் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோன்று அவைகள் போட்டியிட முடியாத வேறு ஒரு முக்கிய விடயமும் உண்டு. இயந்திரங்களினால் முடியாத வகையில் பூமியில் உள்ள மக்களை ஊக்கப்படுத்தும் இயலுமை மனித விண்வெளி வீரர்களுக்கு காணப்படுகின்றது என்பதே அதுவாகும்.
உத்வேகம் என்பது அருவமான ஒன்று எனவும் அதனை இயந்திரங்களிடம் இருந்து எதிர்பார்க்க முடியாது என்றும் பேராசிரியர் கோட்ஸ் வாதிடுகின்றார். மனிதர்கள் ஏதாவது ஒன்றை செய்யும் போது மனிதர்கள் அதனுடன் தொடர்பு கொள்கிறார்கள் என 1990கள் மற்றும் 2000ஆம் ஆண்டுகளில் நாசாவின் விண்கலம் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு 3 விண்கலங்களில் விண்வெளிக்கு பயணங்களை மேற்கொண்டுள்ள ஓய்வு பெற்ற நாசா விண்வெளி ஆய்வாளரான லிரோஜியாவோ ஒப்புக்கொள்கிறார். பொதுமக்கள் ரோபோட் பயணங்கள் பற்றி உற்சாகமாக உள்ளனர். எனினும் செவ்வாய் கிரகத்தில் முதல் மனிதர் தரை இறங்குவதானது சந்திரனில் மனிதர் இறங்கியதை விட பெரிதாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்றும் சியாவோ குறிப்பிடுகின்றார். செவ்வாய் கிரகத்தில் வாழ்க்கை. 1972ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அப்போலோ விண்கலத்தினூடாக சந்திரனில் தரையிறங்கி ஆய்வாளர்கள் பார்வையிட்டதன் பின்னர் மனிதர்கள் பூமியின் சுற்றுப்பாதையை விட அதிக தூரம் பயணிக்கவில்லை. நாசா தனது ஆர்டெமிஸ் திட்டத்துடன் இந்த தசாப்தத்தில் மனிதர்களை சந்திரனுக்கு திருப்பி அனுப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2026ஆம் ஆண்டில் 4 விண்வெளி வீரர்கள் சந்திரனை சுற்றி பறக்கும் விண்வெளி பயணத்தில் இணைந்து கொள்வார்கள். இதேவேளை 2027ஆம் ஆண்டு நாசா விண்வெளி வீரர்கள் சந்திரனின் மேற்பரப்பில் தரையிறங்குவதற்கு திட்டமிட்டுள்ளனர். இதற்கிடையில் சீன விண்வெளி நிறுவனமும் சந்திரனுக்கு விண்வெளி வீரர்களை அனுப்ப விரும்புகிறது. மேலும் அமெரிக்க நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரியான எலோன் மஸ்க் விண்வெளி தொடர்பான தனது சொந்த திட்டங்களை கொண்டுள்ளார். செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் தரையிறங்கக்கூடிய குடியேற்றத்தை உருவாக்குவதே தனது நீண்டகால திட்டம் என்றும் அவர் கூறியுள்ளார். 20 ஆண்டுகளில் செவ்வாய் கிரகத்தில் 1 மில்லியன் மக்கள் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஒரே நேரத்தில் 100 பேரை அங்கு ஏற்றிச் செல்ல தனது நிறுவனம் உருவாக்கி வரும் ஒரு பெரிய புதிய விண்கலத்தை பயன்படுத்துவதே தனது திட்டம் என்று மஸ்க் குறிப்பிடுகின்றார். பூமியில் ஏதேனும் பேரழிவு ஏற்பட்டால் அது மனித குலத்துக்கு ஒரு காப்பு பிரதியாக இருக்கும் என்பதால் நாம் செவ்வாய் கிரகத்துக்கு செல்ல வேண்டும் என்று மஸ்க் வாதிடுகின்றார். இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டால் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது இன்றியமையாதது என்று டாக்டர் வீனஸ் ஸ்மித் விளக்குகின்றார். இருப்பினும் செவ்வாய் கிரகத்தில் வாழ்வது தொடர்பில் எண்ணற்ற கேள்விகளுக்கு இன்னமும் பதில் கிடைக்கவில்லை. இதில் எண்ணற்ற தொழில்நுட்ப சவால்கள் இன்னமும் தீர்க்கப்படாமல் இருப்பதாகவும் அதற்கான தீர்வு தங்களிடம் இல்லை என்று தாங்கள் மெதுவாக பயணிக்க வேண்டும் என்று தாம் கருதுவதாகவும் அவர் தமது கருத்தை முன்வைக்கின்றார். விண்வெளியில் இயந்திரங்களின் பங்களிப்பு அல்லது ஆளில்லா விண்வெளி ஆய்வுகள் தொடர்பில் ரீஸ் பிரபு தனக்கென ஒரு நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். எனினும் மனித மற்றும் ரோபோ ஆய்வுகள் ஒன்றிணைந்து தீவிர சூழல்களை சமாளிக்க மனிதர்களே ஒரு பகுதி இயந்திரமாக இருக்கிறார்கள். மரபணு மாற்றம், சைபோக் ஆண்கள் மற்றும் பலவற்றின் அனைத்து நுட்பங்களையும் அவர்கள் பயன்படுத்துவார்கள் என்று தம்மால் கற்பனை செய்ய முடிவதாக தெரிவிக்கின்றார். செவ்வாய் கிரகத்தில் புதிய உயிரினங்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சாத்தியங்கள் உருவாகலாம். அந்த நாள் வரும் வரையில் மனிதர்கள் தங்களது சிறிய வழித்தடங்கள் மூலம் விண்வெளியை ஆய்வு செய்யும் நகர்வுகளை தொடர்ந்து முன்னெடுப்பார்கள் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவிக்கின்றார்.
பிரபஞ்சத்தின் வேறு இடங்களிலும் மனிதர்களின் தேடல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் வேறு புதியதோர் வாழ்விடத்தை விரைவில் மனிதர் கண்டுபிடித்து மகிழும் காலம் தொலைவில் இல்லை. இந்த ஆய்வு முயற்சிகளில் மனிதருக்கு நேரடியாக சவால் விடுக்கும் மனித வடிவிலான ரோபோக்களின் வகிபாகம் ஆழமானதும் அர்த்தபூர்வமானதும் என்பது நிதர்சனம்.